சற்று முன் வெளியான முக்கிய அறிவிப்பின்படி இபிஎஃப்ஓவில் புதிய மாற்றம். Epfo ஊதிய உச்சவரம்பு ரூபாய் 25,000 உயருமா? யார் யாருக்கு நன்மை? செய்தியை முழுமையாக கேட்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம். சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காம பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்மளுடைய அப்டேட்டட் நியூஸ் உங்களுக்கு உடனுக்குடன் வந்து சேரும். இந்திய தொழிலாளர்களுக்கான ஓய்வூதிய பாதுகாப்பை வலுப்படுத்த Epfo, அதாவது எம்ப்ளாயி ப்ராவிடென்ட் ஃபண்ட் ஆர்கனைசேஷன், ஒரு முக்கியமான மாற்றத்திற்கு தயாராகி வருகிறது. இபிஎஃப் மற்றும் இபிஎஸ் திட்டங்களுக்கான கட்டாய பங்களிப்பின் ஊதிய உச்சவரம்பு தற்போது ரூபாய் 15,000 உள்ளது. இதை ரூபாய் 25,000 உயர்த்துவது குறித்து Epfo தீவிரமாக ஆலோசித்து வருகிறது. ஏன் இந்த மாற்றம் முக்கியம்? உலகளாவிய ஓய்வூதிய தரங்களுடன் ஒப்பிடும்போது இந்திய தொழிலாளர்களுக்கு ஓய்வூதிய பாதுகாப்பு குறைவாகவே உள்ளது. வாழ்க்கை செலவுகள் உயர்வு, ஆயுள் அதிகரிப்பு, குறைந்த தனிப்பட்ட சேமிப்பு ஆகியவை இதை மேலும் அவசியமாக்குகின்றன. ஊதிய உச்சவரம்பை உயர்த்துவது கோடிக்கணக்கான தொழிலாளர்களை சமூக பாதுகாப்பு வலையில் கொண்டு வர உதவும். அதன்படி ஊதிய வரம்பு கடைசியாக எப்போது உயர்த்தப்பட்டது? 2014 செப்டம்பர் 1 அன்று இபிஎஃப் உச்சவரம்பு ரூபாய் 6,500 ரூபாய் 15,000 உயர்த்தப்பட்டது. இது தொடர்ந்து 10 ஆண்டுகளாக மாற்றமே இல்லை. தற்போதைய விதி என்ன சொல்கிறது? ரூபாய் 15,000 வரை சம்பளம் பெற்றால் இபிஎஃப் சேர்க்கை கட்டாயம். அதற்கு மேல் சம்பாதிப்பவர்கள் விருப்பப்படி சேரலாம். இதனால் பல தனியார் துறை ஊழியர்கள் கட்டமைக்கப்பட்ட ஓய்வூதிய திட்டத்திலிருந்து விலகியுள்ளனர். மேலும் ஊதிய உச்சவரம்பு ரூபாய் 25,000 உயர்ந்தால் என்ன நடக்கும்? உள்ள மதிப்பீட்டின்படி 1 கோடிக்கும் மேற்பட்ட தொழிலாளர்கள் இபிஎஃப் பிளஸ் இபிஎஸ் கட்டாய கவரேஜில் சேரப்படலாம். மேலும் அதிக தொழிலாளர்கள் ஓய்வூதிய பாதுகாப்பின் கீழ் வருவார்கள். தொழிலாளர்கள் சங்கங்கள் பல ஆண்டுகளாக கோரிய மாற்றம் இது. மேலும் டிசம்பர் முதல் ஜனவரி மாதங்களில் நடைபெறவுள்ள சிபிடி, அதாவது சென்ட்ரல் போர்டு ஆஃப் ட்ரஸ்டீஸ் கூட்டத்தில் இந்த பரிந்துரைக்கு ஒப்புதல் கிடைக்கலாம் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. மேலும் இபிஎஃப் பங்களிப்பு எப்படி கணக்கிடப்படுகிறது? இபிஎஃப்பில் ஊழியர் பங்கு 12%, முதலாளி பங்கு 12%. இதில் 8.33% இபிஎஸ்க்கு செல்கிறது, 3.67% இபிஎஃப்க்கு செல்கிறது. ஊதிய உச்சவரம்பு உயர்ந்தால் இபிஎஃப் பிளஸ் இபிஎஸ் பங்களிப்புகள் அதிகரிக்கும், ஓய்வூதிய சேமிப்பு உயர்வு, அதிக ஓய்வூதிய தொகை கிடைக்கும். மேலும் இதில் யார் யாருக்கு அதிக நன்மை? ரூபாய் 15,000 ரூபாய் 25,000 இடைவெளியில் சம்பாதிப்போர் இவர்கள் இனி கட்டாயமாக இபிஎஃப் இபிஎஸ் கீழ் சேர்க்கப்படுவார்கள். மிகப்பெரிய நன்மை. ரூபாய் 25,000க்கும் மேல் சம்பாதிப்போர் சிறிய மாற்றமே. தற்போதைய விதியின் போலவே விருப்ப சேர்க்கை. மேலும் நிறுவனங்களுக்கு பங்களிப்பு தொகை அதிகரிக்கும், ஒவ்வொரு ஊழியர்களுக்கான செலவும் உயரும். ஆனால் நீண்ட காலத்தில் ஊழியர் நன்மை அதிகரிக்கும், நிதி பாதுகாப்பு மேம்படும் என்று தகவல் வெளியாகியுள்ளது என்பது குறிப்பிடத்தக்கது. இத்துடன் இன்றைய முக்கிய செய்தி நிறைவு பெறுகிறது. மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள RK News Tamilnadu சேனலுடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.